சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pm kisan திட்டத்தில் ரூபாய் இரண்டாயிரம் பெற வேண்டுமா? அப்போ ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இதை கண்டிப்பாக செஞ்சிடுங்க. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா, அதாவது pm kisan என்ற திட்டத்தின் மூலம் அரசு நாட்டில் உள்ள நலிவுற்ற விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கி வருகிறது. இன்று வரையில் இந்த திட்டத்தின் மூலம் ரூபாய் மூன்று புள்ளி நாற்பத்தி ஆறு லட்சம் கோடிக்கு மேல் நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் சுமார் பதினோரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகளுக்கு உதவி வருகிறது. pm kisan திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரையில் பதினெட்டு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளது. pm kisan திட்டத்தின் மூலம் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்படுகிறது. ஒரு வருடத்தில் ரூபாய் இரண்டாயிரம் என்ற வீதத்தில் நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை வழங்கப்படுகிறது. கடந்த வருடம் பிப்ரவரி மாதத்தில் தான் தொகை வரவு வைக்கப்பட்டது. அதே போல இந்த வருடமும் பிப்ரவரி மாதத்தில் pm kisan திட்டத்தின் தவணை தொகை வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அரசு pm kisan திட்டத்தின் நிதியுதவியை பெற அரசு சில பதிவுகளை கட்டாயமாக்கியுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் முதல் பிரதம மந்திரி கிசான் யோஜனா திட்டத்தின் கீழ் தொடர்ந்து நிதியுதவி பெற விவசாயிகள் ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி சிஸ்டத்தில் பதிவு செய்ய வேண்டும். பதிவு செயல்முறைக்கு அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை காலக்கெடு நிர்ணயித்துள்ளது. இந்த முயற்சி குறிப்பாக நில உரிமையை சரிபார்த்தல், மோசடியாக உரிமை கோரல்களை நீக்குதல் மற்றும் சலுகைகளை சரியான நபர்களுக்கு வழங்குதல் போன்ற காரணங்களுக்காக செய்யப்பட உள்ளது. பதிவை முடிப்பதற்கான ஸ்டெப்ஸ் என்னவென்றால், விவசாயிகள் தங்கள் வசதிக்கு ஏற்ப பல்வேறு வழிகளை பயன்படுத்தி தங்கள் பதிவு செயல்முறையை முடிக்கலாம். ஆன்லைன் பதிவு: விவசாயிகள் அதிகாரப்பூர்வ போர்ட்டலை பார்வையிடுவதன் மூலம் ஆன்லைனில் பதிவு செய்யலாம். அத்தியாவசிய ஆவணங்களில் அவர்களின் நிலப்பதிவு, ஆதார் கார்டு மற்றும் ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் ஆகியவை இருந்தால் போதும். எளிதில் பதிவு செயல்முறையை முடிக்கலாம். பொது சேவை மையங்கள் மாற்றாக விவசாயிகள் தங்கள் பதிவு செயல்முறையை முடிக்க எந்த ஒரு பொது சேவை மையத்தை வேண்டுமானாலும் பார்வையிடலாம். மேலும் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர், நிலப்பதிவு ஆவணங்கள் போன்றவற்றை எடுத்துச் செல்வது முக்கியமாகும். விவசாயிகள் பதிவு முறையின் கீழ் பதிவு செய்வது பிரதம மந்திரி கிசான் யோஜனாவை தாண்டிய பல நீண்டகால நன்மைகளை விவசாயிகளுக்கு வழங்குகிறது. இதனால் இகேஒய்சி செயல்முறையை செய்ய வேண்டிய அவசியமில்லை. மேலும் பயிர்க்கடன்கள், காப்பீடு, பேரிடர் நிவாரணம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு இந்த பதிவு அவசியமாகும். பத்தொன்பதாவது தவணை நெருங்கி வருவதால் விவசாயிகள் ஏராளமான நன்மைகளை பெற ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரி சிஸ்டத்தில் பதிவை முடிப்பது கட்டாயமாகும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.